அனைவருக்கும் அன்பு வணக்கம். நிறைய பேர் பிரபஞ்சத்தை எனக்கு உணர முடியல அப்படின்னு நிறைய பேர் இப்போது ரீசன்ட் டேஸாக எனக்கு வந்து சொல்லிகிட்ருக்கிறீங்க. அதாவது பிரபஞ்சத்தை உணரணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, ஆனால் நான் போகிறது கரெக்டு தானா, நான் சரியாக தான் போகிறேனா, நான் உணர்றேனா எனக்கு தெரியல, நான் கரெக்டாக பண்ணுறேனா, நான் பண்ணுறது கரெக்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வந்து நிறைய தியானங்கள்லாம் இதுக்கு கற்றுக்கணுமா, நிறைய மெடிடேஷன் பண்ணணும், அதே மாதிரி இதில் வந்து நிறைய ஏதாவது பயிற்சிகள் பண்ணணுமா, இதெல்லாமே நிறைய நாளாக என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கிற கொஷின்ஸ் தான். எனக்கு இது வந்து முழுக்க முழுக்க இது என்னோட சொந்த கருத்து நான் சொல்கிறது. ஏன்னா நான் என்ன உணர்ந்தனோ அதை தான் என்னால் சொல்ல முடியும். பயிற்சிகள் தேவைப்படுமா, இதுக்கு வந்து நிறைய தியானங்கள் பண்ணணுமா, இல்லைன்னா நிறைய வந்து ஈர்ப்பு விதி பயிற்சிகள் பண்ணணுமா அப்படின்னு எல்லா விதமான கொஷின்ஸும் கேட்குறாங்க. இது வந்து ஒவ்வொருத்தரோட அந்த மனசு இருக்குது பார்த்தீங்களா, ஒவ்வொருத்தரோட எண்ணங்கள் இருக்குல்ல, அதை பொறுத்தது. அதாவது ஒரு சில பேர் வந்து ரொம்ப ஒரு ப்ராக்டிக்கலாக, அதாவது வாழ்க்கையில் ஜெயிக்கணும், முன்னுக்கு வரணும், சம்பாதிக்கணும், வேலைக்கு போகணும், செட்டில் ஆகணும், இந்த மாதிரி மைண்ட் செட் மட்டுமே இருக்குது அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், பயிற்சிகள் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணும். ஏன்னா நம்ம வந்து தேவைகள் இருக்குது, கேட்குறோம், அதுக்கான ப்ராக்டிஸை பண்ணுறோம், அந்த ப்ராக்டிஸ்க்கு உண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் என்னோட நான் எனக்குன்னு நான் உணர்ந்தது என்ன அப்படின்னா, இதெல்லாம் கண்டிப்பாக வாழ்க்கைக்கு தேவை தான், கண்டிப்பாக செட்டில் ஆகணும், எல்லாமே தேவை தான், எதுவுமே தேவையில்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அதோட நிந்திராமல் இதெல்லாம் வாழ்க்கையோட போராட்டங்கள் ஒரு பக்கம் சரி, ஆனால் நம்ம எங்கேருந்து வந்தோம், நம்ம எதுக்காக பிறந்தோம், ஏன் இந்த உலகத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்ற கேள்விகள் வரவங்களுக்கு இந்த பிரபஞ்சம்னா என்ன, இந்த கேள்வி வரும். இறைவன்னா என்ன, எப்படி நான் உணர்றது, இந்த கேள்விகள்லாம் வர்றவங்களுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பயிற்சி பண்ணி தான் உணரணுமா அப்படின்னா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த கேள்விகள் எப்படி உங்களுக்குள்ளே உருவாச்சுன்னு யோசிங்க. அதுக்கு நீங்கள் ஏதாவது ப்ராக்டிஸ் பண்ணீங்களா? இல்லையே. வாழ்க்கையில் நிறைய அடிபட்டு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு அடியாக எடுத்து முன்னுக்கு வந்து முன்னுக்கு வந்து போராடி போராடி ஒவ்வொரு அடியாக எடுத்து வச்சு போராடி அதிலிருந்து மீண்டு மீண்டு வந்து ஒவ்வொரு அடியாக எடுத்து வச்சு முன்னேறுறோம் பார்த்தீங்களா வாழ்க்கையில். அவங்களுக்கு இந்த கேள்வி கண்டிப்பாக வரும். எல்லா கஷ்டங்களையும் பார்த்தவங்களுக்கு நிச்சயமாக இந்த கேள்வி வரும், ஏன் எனக்கு இந்த கஷ்டம்? அந்த கேள்வி தான் முதல்ல ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் எதுக்காக நான் மட்டும்தான் இப்படி கஷ்டப்படுறேன்னா, எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா, அப்போது ஏன் நடக்குது, இதை யார் நடத்துகிறா, ஏன் எனக்கு இந்த மாதிரி கஷ்டங்களை கொடுக்குறா, இறைவன் ஒருத்தர் இருந்தால் எனக்கு இப்படி கஷ்டங்கள் கொடுப்பாரா, இப்படி தான் ஆரம்பத்தில் இந்த கேள்விகள் ஆரம்பிக்கும். ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜில் யார் அந்த இறைவன், என்ன நடக்குது என்னை சுற்றி, என்ன எனக்கு இப்படி நடந்துட்டுருக்கு அப்படின்ற கேள்வியாக அது மாறும். அதுக்கப்புறமா நம்ம இதை தேடினா தான் கிடைக்கும்ன்ற ஆன்சர் உங்களுக்கு கிடைக்கும். தேடி போகணும்னு தோணும். அப்போ தேடினா தான் கிடைக்கும்னா அந்த தேடலுக்குள்ளே வருவீங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த கேள்விலாம் வரும். நம்ம வந்து பயிற்சி பண்ணணுமா, ஈர்ப்பு இல்லை. இறைவனை உணர்வதற்கு பயிற்சின்னு பார்த்தா ஒன்றே ஒன்று தான், எப்பொழுதுமே அந்த இறை சிந்தனையிலேயே இருப்பது, அதாவது அவரை பற்றியே நினச்சிட்டு இருக்கிறது, அவ்வளோதான். பெருசாக வேறு எதுவுமே எனக்கு தெரிஞ்சு, இது என்னோட சொந்த கருத்துன்னு நான் முதலே சொல்லிட்டேன். இதுக்கு நிறைய முரண்பாடான கருத்துக்கள் இருக்கலாம். பட் இது நான் என்ன என் லைஃப்பில் பண்ணிகிட்டு இருக்கேனோ அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை தேவைப்படுறவங்க நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா நான் ஒரு கமெண்ட் ஒன்று பார்த்தேன் என்னோடய வீடியோஸில், கலை செல்வன் நினைக்கிறேன் பேர், அவர் யாரோ போட்டிருந்தார், எல்லாமே பணத்துக்காகத்தான் அப்படிங்கிறத சொல்கிறீங்க, சொன்னதே தான் சொல்கிறீங்க பணத்துக்காகன்னு. எனக்கு தெரிஞ்சு என் வீடியோவில் நான் எதுவுமே இன்னை வரைக்கும் பணம் வரும், இதை பண்ணால் பணம் வந்துடும், பிரபஞ்சம் இதை உங்களுக்கு கொடுத்துரும், பணமாக கொட்டுன்னு நான் சொன்னதே கிடையாது. உழைச்சாதான் பணம். அந்த உழைக்கிறதுக்கு நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும், மனசு நிம்மதியாக இருக்கணும். அப்போ இதுக்கு இந்த இயற்கையோட இறைவனோட துணை வேணும். அதை எப்படி அந்த துணையை நம்ம எடுத்துக்கிறதுங்கிறது தான் நான் நிறைய விஷயம் நம்ம வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். என்றைக்குமே என் வீடியோவில் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். என்னால் அதை போல்டாக தைரியமாக சொல்ல முடியும். என் வீடியோவில் இந்த பயிற்சி பண்ணுங்கள், இவ்வளோ பணம் வரும், அதை பண்ணுங்கள் இது வந்துடும், இல்லை பணத்தை தேடி ஓடுங்க, இப்படிலாம் நான் சொல்லலை. கண்டிப்பாக பணம் தேவை. அந்த பணத்தை தேடி மட்டுமே ஓடுறது வாழ்க்கையில் அது நம்ம செஞ்சு தான் ஆகணும். அது வந்து நம்ம மனுஷனாக பிறந்தனோட என்ன சொல்கிறது, இன்றைக்கி அப்படி தான் விதி அப்படின்னு ஆயிடுச்சு. ஏன்னா பணம் இல்லாமல் இன்றைக்கி எதுவுமே இல்லைன்ற மாதிரி கொண்டு வந்துட்டோம். ஆனால் பணம் மட்டுமே போதுமா அப்படின்ற கொஸ்டின் வரும்பொழுது உங்களுக்கு என் வீடியோஸ் எல்லாம் புரிய ஆரம்பிக்கும். பணம் இல்லைனாலும் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொன்ன காலம் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி இன்னைக்கு நிறைய விஷயம் வந்துச்சு. அத்தியாவசியத்திற்கு பணம் தேவை. ஆனால் அதோட நம்ம தேடல் நிந்திராம இது நம்ம கூடவே இப்போ தான் நமக்கு வயசு இருக்குது, இப்போ தான் நம்ம ஆன்மீகத்துலேயும் நம்ம யார், நம்ம இறைவன் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்ம இதே வயசு தான். பணத்தை தேடி ஓடுறதும் இதே வயசு தான், புரிதலை தேடி நம்ம யாருன்ற கேள்வி வர்றதும் இதே வயசு தான். அதனால் அதை நான் 60 வயசுக்கு மேலே பார்த்துக்கலான்னா இன்றைக்கெல்லாம் நம்மளுக்கு ஆயுசுக்குமே கேரண்டி கிடையாது. அதனால் நம்மளோட உடலில் ஆரோக்கியம் இருக்கும் பொழுதே நம்மளோட லைஃப் பர்பஸ், நம்மளோட வாழ்க்கையோட பிறந்ததற்கான அர்த்தம் என்னன்ற கேள்வி யாருக்கெல்லாம் வருதோ அவங்க எல்லாருமே இறைவனை நோக்கி ஒரு அடி எடுத்து வச்சுட்டீங்கன்னு அர்த்தம். உங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அடி எடுத்து வச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அப்படி நீங்கள் இறைவனை நோக்கி ஒரு அடி எடுத்து வச்சிருக்கிறீங்க, இந்த பிரபஞ்ச பேராற்றல் அதற்கு முழுமையாக உதவும். இந்த பிரபஞ்சத்தை படைச்சதுமே இந்த இறைசக்தி தான். இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிரம்பி இருக்கிறது இந்த இறைசக்தி தான் இல்லையா? அப்படி நீங்கள் உங்களுக்கு ஒரு சில பேருக்கு டவுட் இருக்கு, நான் இன்னும் இந்த தேடலுக்குள்ளே வந்துட்டேனா அப்படின்னு டவுட் இருந்ததுன்னா சில விஷயங்கள் நான் வேணால் சொல்கிறேன். இதை நான் உணர்ந்தது உங்களுக்கும் ஒரு வேளை இதை மாதிரி இருந்திருக்கலாம், தேவைப்படுமோ அப்படின்றதுக்காக இதை நான் சொல்கிறேன். என்ன நடக்கும் அப்படின்னா, திடீர்னு உங்கள் லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கும், பெரிய சேஞ்ச் ஏற்பட்டிருக்கும். அதாவது உங்கள் மன மாற்றமாக இருக்கலாம், உங்கள் குணங்களில் மாற்றம் இருக்கலாம். அது நல்லதாகவும் இருந்திருக்கலாம், கெட்டதாகவும் இருந்திருக்கலாம். கவனிக்கணும், அதுதான் முக்கியம்.
நிறைய பேருக்கு நான் இவ்வளோ நாள் எனக்கு நல்லா போயிட்டு இருந்தது, திடீர்னு பார்த்தா என் வாழ்க்கையில் மோசமான விஷயம்லாம் நடக்குது அப்படின்னாலும் சரி, இல்லை இவ்வளோ நாள் என் லைஃப் மோசமாக போயிட்டு இருக்குது, இப்போ என்னமோ திடீர்னு எனக்கு நல்ல நல்ல சேஞ்சஸாக தெரியுது அப்படின்னாலும் சரி, இது முழுக்க முழுக்க நாம் செய்த கர்மாவினோட வினைப்பயன்தான். நம்ம என்ன நல்ல கர்மாக்கள் செஞ்சுருக்கோமோ அதை பொறுத்து நம்ம வாழ்க்கை மாறிக்கிட்டே வரும். எனக்கு நான் என்ன செஞ்சேனே தெரியலங்க, எனக்கு கஷ்டமாக வருது அப்படின்னா இந்த ஜென்மத்தில் நான் எதுவும் செய்யலை, என் மனசறிஞ்சு யாருக்கும் எதுவும் செய்யலைன்னா போன ஜென்மத்தினுடைய மிச்சம் மீதி கர்மாவை நம்ம தீர்த்துட்டு இருக்கோம்னு அர்த்தம். கவலையப்படாதீங்க. கஷ்டம் மட்டுமே தொடர்ந்து வந்துட போகிறதில்ல, சந்தோஷம் மட்டுமே தொடர்ந்து வந்துட போகிறதில்ல. அதனால் இது நம்ம முழுக்க முழுக்க ஓகே இது நடந்துட்டு இருக்குது லைஃப்பில், ஆனால் ஏதோ ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பாக நடக்க ஆரம்பிச்சிருக்கோம் உங்களை சுற்றி, அதை நீங்கள் கவனிங்க. அதனால் எந்த அளவுக்கு நீங்கள் நல்ல கர்மாவை பண்ண ஆரம்பிக்கிறீங்க, அதே மாதிரி எந்த அளவுக்கு உங்களோட தேவையில்லாத கர்மாவை நீங்கள் குறைச்சிக்கிறீங்கன்றது நீங்கள் செய்கிற செயல்களில் பொறுத்து தான் இருக்குது. எந்த அளவுக்கு அன்பு காட்டுறீங்களோ, எந்த அளவுக்கு நன்றி உணர்வோடு இருக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவர்களுக்கு உதவியாக ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தைகளாக கூட அது இருக்கலாம். எப்படி மற்றவங்களுக்கு நீங்கள் செய்கிற உதவிகளை பொறுத்து, நன்றி உணர்வை பொறுத்து, உங்கள் மனசுக்கு நீங்கள் நான் என் மனசுக்கு ரொம்ப நல்லவளாக இருக்கேன்னு தெரிஞ்சாலே போதுங்க. மற்றவங்களுக்கு நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் கெட்ட கர்மாக்கள் ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்களேன், நம்ம யாரை பற்றி அதிகமாக நினச்சிக்கிட்டே இருக்கோமோ அவங்கள மாதிரியே நம்ம மாறுவோம்னு சொல்கிறாங்க, அவங்களாவே நம்ம மாறிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஹீரோவை பற்றி நம்ம நினச்சிட்டே இருக்கோம்ப்பா, என்ன மாதிரி நடிக்கிறார், எப்படிலாம் பேசுகிற அப்படின்னு நினச்சிட்டே இருக்கோம்னா அதே மாதிரி நம்மளும் பண்ண ஆரம்பிப்போம் தெரியுமா? அதே மாதிரி பேசுவோம், அதே மாதிரி ஸ்டைலாக இருப்போம், அதே மாதிரி முடியை தலை வாடுறது பண்ணுவோம், அவங்கள மாதிரியே நம்ம பாடி லாங்குவேஜ் பண்ணுவோம், இதெல்லாம் பண்ணுவோம்ல. அப்போது யாரை பற்றி அதிகமாக நீங்கள் யோசிக்கிறீங்களோ அதை மாதிரி தான் இருப்பீங்க. அப்போது நம்ம பிரபஞ்சத்தோட ஆற்றலை உணரணும், இறைவரோட ஆற்றலை நம்ம உணரணும். இறைவரை உணரணும்னா அவங்கள பற்றி தானே அதிகமாக நினைக்கணும். அப்போ மற்ற எல்லா சிந்தனைகளையும் விட்டுட்டு அந்த இறைவனை பற்றி அதிகமாக உங்களுக்கு யாரை வேணால் பிடிச்சிருக்கட்டும், எந்த இறைவராக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு ஏதோ ஒரு குருமார்கள், எத்தனையோ ஞானிகள் இருக்காங்க, யாரை பிடிச்சிருக்கோ, யார் உங்கள் மனசுக்கு ஈர்ப்பாக தெரியுதோ, இவங்க தான் எனக்கு இவர்கிட்ட நிற்கும் போது தான் நான் என்னையே மறந்துடுறேன் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கணும். அது இயற்கையாக இருந்தால் கூட சரி, இந்த பிரபஞ்சத்தில் அப்படியே இந்த இயற்கையை பார்க்கும்போது நான் என்ன நடக்குதுன்னே மறந்துடுறேங்க, முழுமையாக நான் என் நினைவிலேயே இருக்கிறது இல்லை. அதே மாதிரி எந்த கடவுள் முன்னாடி போய் நீங்கள் நிற்கும் பொழுதோ, எந்த குருமார்கள் முன்னாடி போய் நீங்கள் நிற்கும் பொழுதோ, அப்படியே மனசெல்லாம் கரைஞ்சு உங்கள் கண்களில் கண்ணீர் வந்துச்சுன்னா அவங்க தான் உங்களுக்கான ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்ல, உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடியவர்களாக கூட அவங்க இருக்கலாம் இல்லை, நிச்சயமாக அவங்களா தான் இருக்கணும். அப்போது எங்கே நீங்கள் மனமுருகி கண்ணீர் விட்டு அப்படியே மனசால், அந்த கண்ணீர்னா துக்கத்தில் தான் வரணும்னு இல்லை, ஒரு சந்தோஷம், எதனாலனே சொல்ல முடியாத ஒரு அழுகை வரும் தெரியுமா, அதுதான் நீங்கள் உணர்ந்ததுக்கு அடையாளம். ஸோ உங்கள் வாழ்க்கையில் இந்த பிரபஞ்சத்தோடு நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்றதுக்கு அடையாளம், இறைசக்தி உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வந்துருச்சுங்கிறதுக்கான அடையாளம். அதை நீங்கள் நம்புங்க.
அப்போது இந்த இறை சக்தி, இறை குணம் உங்களுக்குள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு, இந்த பிரபஞ்சத்தோட அந்த ஆற்றல் உங்களுக்குள்ளே ஈர்க்கப்பட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு நிறைய பாசிட்டிவ் தாட்ஸ் வரும், நிறைய பாசிட்டிவாக பேசணும்னு தோணும், பாசிட்டிவான மனிதர்கள் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வருவாங்க, எல்லாமே நல்லதாக நடக்கிற மாதிரி உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அதில் ஏதோ ஒரு கெட்டது நடந்தால் கூட அதுலேயும் ஒரு நல்லதை பார்ப்பீங்க. இது ஏதோ என் நல்லதுக்கு நடக்குது, நிச்சயமாக இது என் வாழ்க்கைக்கு நல்லதுக்காக தான், இது என்னை மாற்றத்துக்காக தான் நடக்குதுன்னு உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கும். அப்போ என்ன பண்ணணும்? ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் யாரை பற்றி எதை பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நோக்கி தியானத்தை பழகுங்க. தியானம்னா பெருசாக நான் சொன்ன மாதிரி போய் ஃபுல்லாக பணம் கட்டி கற்றுக்கிட்டு வந்து தான் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் இருக்கிற இடத்துல உட்காந்து கண்கள் மூடி அமைதியாக எண்ணங்கள் இல்லாமல், எந்த எண்ணமும் எனக்கு மனசில் வராமல், அதாவது எண்ணங்கள் வரதான் செய்யும், மனுஷனாக இருந்தால் வரும். கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷமாவது இருக்க முடியுதான்னு முயற்சி பண்ணிகிட்டே வாங்க, தினமும் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக அந்த எண்ணங்கள் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறத நீங்கள் பார்ப்பீங்க. அவங்களோட அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. வேறு யாரும் தேவையில்லை, யாரோட உதவியும் தேவையில்லைங்க நமக்கு. நீங்கள் எந்த இறைவனை நோக்கி, எந்த இயற்கையை நோக்கி தியானம் செஞ்சாலும் தவம் செஞ்சாலும் அவங்களையே நினச்சிக்கிட்டு இருந்தாலும் அவங்க நிச்சயமாக உங்களை வந்து காத்து கொடுப்பாங்க, காப்பாற்றி கொடுப்பாங்கன்றத முழுமையாக நீங்கள் நம்பினா போதும். ஸோ கொஞ்ச நேரம் டைம் கிடைக்கும்போது தியானம் அப்படிங்கிறது திரும்ப திரும்ப புரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயத்தில் அப்படியே லயிச்சு போகிறது, அப்படியே மந்திரம் சொல்லணும், கண்களை மூடி என்ன எனக்கு எண்ணமே வரக்கூடாது, எண்ணமே வரக்கூடாதுன்னா அப்போ தான் அதிகமாக வரும். அப்போது நான் சொன்ன மாதிரி எங்கே போய் நீங்கள் நின்றா உங்களையே நீங்கள் அதை 2 நிமிஷம் மறந்துடுவீங்க. 2 நிமிஷம் போதும் மறந்துடுவீங்களோ, அதை நோக்கி நீங்கள் பயணப்படுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மிகப்பெரிய மாற்றம், நான் சொல்கிறது எழுதி வச்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கையை அப்படியே புரட்டி போடக்கூடிய மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.